கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட தில்லைநகர் பகுதியில் திறந்தவெளியில் சுகாதாரமற்ற நிலையில் மாட்டிறைச்சி கடை செயல்பட்டு வருவதால் அகில பாரத இந்து மகாசபா ஆலயங்கள் பாதுகாப்பு பிரிவு மாநில செயலாளர் சபரிவாசன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாட்டு இறைச்சி கடையை அகற்றக் கோரி பேரூராட்சி நிர்வாகத்தில் மனு அளித்தனர். இதில் அப்பகுதி பொது மக்களுக்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும், அங்கே வெட்டப்படும் எலும்புகளால் நாய்கள் தொல்லை இருப்பதாகவும், அப்பகுதி வழியே செல்லும் இருசக்கர வாகனங்களும் விபத்துக்குள்ளாகி வருவதாகவும் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகத்திற்கு சென்று செயல் அலுவலரிடம் மனு அளித்துவிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தங்கள் பகுதியில் தண்ணீர் வசதி, சாக்கடை கால்வாய், தெருவிளக்கு உள்ளிட்ட வசதிகளும் செய்து தர வேண்டும் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் சைக்கிள் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிப்பதாகவும் தெரிவித்தனர். இதனை அடுத்து மனுவை பெற்றுக் கொண்ட செயலலுவலர் உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதால் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.